திரு பிரகாஷ் அம்பேத்கர் தலைமையில் மும்பை தாதர் பகுதியில் சிவாஜி பார்க்கில் நடைபெற்ற மாபெரும் பொதுக்கூட்டம். வஞ்சித் பகுஜன் அகாடி சார்பில் கடந்த 25.11.2025 அன்று சுமார் மாலை 5 மணி அளவில் மாபெரும் பொதுக்கூட்டம் தலைவர் திரு பிரகாஷ் அம்பேத்கர் தலைமையில் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்தில் சிறப்புரையாற்றிய திரு பிரகாஷ் அம்பேத்கர் மோடி அரசை கண்டித்தும் ஆர்எஸ்எஸ்ஸின் ஆதிக்கத்தை கண்டித்தும், மோடி அரசை பார்த்து நீங்கள் ஜனநாயகத்திற்கு எதிராக மோடி அரசு இல்லை என்றும், ஜாதி மதம் என பார்க்காமல் இந்தியர் அனைவரும் ஒற்றுமையோடு இருக்கின்றோம் என்று உங்களால் கூற முடியுமா என்ற கேள்வியை முன்னெழுப்பினார். நீங்கள் இந்திய அரசியல் அமைப்பின் சட்டத்தை மதிக்கவில்லை, மக்களிடையே வெறுப்பு வருமளவு மத அரசியலை கொண்டு வந்து மக்களிடையே பிரிவினைகளை ஏற்படுத்தி வருகிறீர்கள். உங்களுடைய ஆட்சி ஹிட்லர் ஆட்சியை பிரதிபலிக்கிறது என்றும், ஹிட்லர் ஆட்சியில் உலக நாடுகள் அனைத்தும் ஹிட்லரின் ஆட்சியை எதிர்த்தது போல் மக்களும் இந்த பிஜேபி அரசை எதிர்க்கிறார்கள். இந்திய மக்களை பிரிவினைக்குள்ளாக்கும் இந்த மோடி அரசு வாக்கு மோசடி செய்து ஆட்சியை பிடித்துள்ளது. இவிஎம் வாக்கு மிஷினை தடை செய்ய வேண்டும் எனவும், மக்களின் ஒற்றுமையை குலைக்கும் மத அரசியலை மோடி அரசு கைவிட வேண்டும் என்றும் கண்டனத்தை தெரிவித்தார். மக்களாகிய நாம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பதும் இந்திய ஜனநாயகத்தை காப்பது நம் அனைவரின் கடமையாகும். மக்களை பிரிவினைக்கு உள்ளாக்கும் மத அரசியலை மோடி அரசு உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும், இந்த பாசிச அரசியலை ஒழித்து கட்டினால்தான் நாம் அனைவரும் மத நல்லிணக்கத்தோடு இன பேதம் இன்றி ஒற்றுமையோடு வாழ முடியும். ஆர்எஸ்எஸ்ஸின் நோக்கம் மக்களை பிரிக்க மத அரசியலை முன்னெடுப்பது தான் எனவும், அதன் கைகூலியாக இருக்கும் மோடி அரசு எந்த ஆயுதத்தை கையாண்டாலும் நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து ஜாதி மத இன பேதம் இன்றி இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பது நம் இந்தியர்களாகிய நம் அனைவரின் கடமையாகும் என்று இந்திய மக்களிடம் வேண்டுகோள் விடுத்தார். மற்றும் பல தலைவர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மோடி அரசை எதிர்த்தும் பாசிச அரசியலை ஒழித்து கட்ட வேண்டும் என்றும், இனபேதம் இன்றி நாம் அனைவரும் ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
56 इंची छाती असलेले म्हणतात. अमित शहा स्वतःला खंबीर खमका असे गृहमंत्री म्हणतात, पण हे लोक सत्तेत असताना आज चायना अरुणाचल प्रदेशला भारताचा भाग मानत नाही आणि भारताच्या सरन्यायाधीशच्या पुतळ्याला चपला USA मध्ये मारल्या जातात. आणि म्हणून मी अमित शहा आणि नरेंद्र मोदींना आवाहन करतो की जर तुमची छाती खरंच 56 इंची असेल, जर तुम्ही खरंच खंबीर हिंमतवाले आणि डरपोक गृहमंत्री नसलात.